ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பப்பி வீடியோ எல்லாருமே விரும்பி பார்த்துட்ருக்குறீங்க. ஸோ அதுக்காக உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுருந்தேன். நான் வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு போடுறேன். விருப்பம் இருந்தால் பாருங்கள். காலையிலே பார்த்தீங்கன்னா கேட்டை திறந்த உடனே உள்ளே ஓடி வந்துடுது. மொத்தம் 3 குட்டிங்க போட்டிருக்குது. பாருங்கள், வெளியே ரெண்டு சண்டை போட்டுட்ருக்குது. மூணுமே பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக குண்டு குண்டுன்னு இருக்குதுங்க. இப்போ ஓவர் குறும்பு பாருங்க, சண்டை போட்டுகிட்டே இருக்கும். கேட்டுக்கு வெளியே நிற்கிறாராம்மா. பாருங்கள், ஒன்று எடுத்து கடிச்சு ரெண்டும் சண்டை அடிச்சுக்குதுங்க. ரொம்ப க்யூட்டாக இருக்குது. இன்னொரு குட்டி இருக்குது, அது எதுக்குமே சேர்ந்துக்கிறது இல்லையாட்டிருக்கு. ஒரு வெள்ளை, ரெண்டு கருப்பு. பாருங்க, பசங்க பிஸ்கட்டெல்லாம் கொண்டு போய் கொடுப்பாங்க. பிஸ்கட்டெல்லாம் பார்த்திங்கன்னா சாப்பிடும், ஆனால் அவ்வளோவாக்க சாப்பிட்றதில்ல, அப்படியே போட்டுட்டு போயிடும். சின்ன பசங்களை பார்த்தா நல்லா விளையாடும். உங்களுக்கு இந்த குட்டியை டெய்லி பார்க்கணுன்னு விருப்பம் இருந்தால் சொல்லுங்கள், வீடியோவில் காட்டுறேன். பாய்.